எதையோ தேடி எங்கேயோ தொலைஞ்சு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான வாழ்க்கை. அதற்கு சிறந்த உதாரணம் தான் பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை, அந்த மக்களுடைய துயர், அவங்களுடைய கண்ணீர், குடிக்க தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லைன்னு பேச ஆரம்பித்து இன்னைக்கு சிரியாவை பற்றியும் லிபியாவை பற்றியும் நாம் பேசி கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த பாலஸ்தீன மக்களுக்கு விடுதலை கிடைச்சிருச்சா, எதிர்பார்த்த விடயங்கள் எல்லாம் நடந்தேறிவிட்டதா அப்படின்னு கேட்டால் குற்றவாளிகளுக்கு இன்ன வரைக்கும் தண்டனை கூட கிடைக்கல. ஆனாலும் நம்ம வேற ஒரு டாப்பிக்கை நோக்கி பயணப்பட வச்சுட்டாங்க இந்த மேற்கத்திய நாடுகள். அப்போது என்னதாயா நடந்துக்கிட்டு இருக்கு பாலஸ்தீனத்தில் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்கும்ல. வயநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு எம்பி தோள்பட்டையில் இருக்கக்கூடிய தனது அந்த பையை வச்சு பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை பற்றி ஏன் யாருமே பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்டதற்கு பிறகுதான் நமக்கு நினைவு வருது, ஆமாம் பாலஸ்தீனம் அப்படின்னு ஒரு தேசம் இருந்தது, என்னாச்சு அப்படின்னு. வாங்க பார்க்கலாம் உறவுகளே, இது PRASATH signature. இன்னைக்கு காலையில் ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி ஒன்றை இப்போ தான் ஜஸ்ட் ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி பார்த்தேன். yemen மீது israel அதிபயங்கரமான தாக்குதல் ஒன்று நிகழ்த்தியிருக்காங்க அப்படின்னு. குறைந்தபட்சம் நான்கு அட்டாக்கை நான்கு திசையிலிருந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம். மிக முக்கியமாக yemen இல் இருக்கக்கூடிய எண்ணெய் ஆலைகள், துறைமுகம், அதோடு சேர்த்து மின் உற்பத்தி நிலையங்கள் மீதும் தாக்குதல் நடத்தியிருக்காங்க israel அப்படிங்கிற ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை படித்தோம். தொடர்ச்சியாக செங்கடல் ஏரியாவில் தான் தான் ராஜா அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு அமெரிக்காவினுடைய கப்பல்களுக்கு எதிராக கூட போர் நடத்தி வர்றாங்க இந்த yemen இல் இருக்கக்கூடிய ஹவுதி பழங்குடிகள். அவங்க ஈரான்கிட்ட இருந்து ஆயுதம் வாங்குறாங்க, ஹிஸ்புல்லா அவங்களுக்கு உதவுறாங்க, இப்படிப்பட்ட தகவல்கள்லாம் பழைய கதையாக இருந்தாலும் தொடர்ச்சியாக அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஹோம்மேட் ராக்கெட்ஸை வச்சுக்கிட்டு அமெரிக்கா மாதிரியான வல்லாதிக்க சக்திகளை வைத்து தொடர்ச்சியாக போர் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த yemen பழங்குடிகளை இப்போ israel தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற மிக முக்கியமான செய்தி. இன்னொரு புறம் சிரியாவை பற்றியும் yemen அவர்கள் பெரிய அளவில் கவலைப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அமெரிக்கா மாதிரியான யூஎன் கான்வாய் அவர்களும் டைரக்டாக வந்து syria மாதிரியான கண்ட்ரிஸை பற்றி என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, அங்கே வேகமாக தேர்தலை நடத்தி அந்த மக்களுடைய மனசாட்சியில் யார் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை உலக மக்களுக்கு hts குழு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். இது ஒரு புறம் இப்படி இருக்க, yemen இல் இப்படி ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க israel. ஸோ israel வந்து போகக்கூடிய பக்கத்து தேசங்கள், பிராந்திய தேசங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு நிலையற்ற தன்மையையும் போருக்கான ஒரு சூழலையும் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறாங்க. முதல்ல பாலஸ்தீனம், ஹமாஸு, அதற்கு பிறகு வந்து பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய அந்த கோலன் குன்றுகள், அதோடு சேர்த்து ஜோர்டான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போது சிரியாவினுடைய மிக முக்கியமான தளங்கள், ஹவுதி பழங்குடிகள், லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா, அங்கே இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்டிடங்கள் எல்லாத்தையும் அடித்து உடைச்சாங்க. இப்படி யூஎன் பீஸ் கீப்பர்ஸ் முதற்கொண்டு எல்லாத்தையுமே எதிரிகளாக மாற்றுறாங்க israel. இப்படிப்பட்ட வேலைகளை தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இஸ்ரேலுடைய பிரதமர் netanyahu இன்ன வரைக்கும் கைது செய்யப்படலை. ஐசிசி அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொன்னால் கூட இன்ன வரைக்கும் அவரை கைது செய்யாமல் இருக்காங்க. லண்டனில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நகர இடங்கள் எல்லாத்துலேயுமே netanyahu வை அரெஸ்ட் செய்வது எப்போது அப்படிங்கிற ஒரு வாசகங்கள் போஸ்டர்களாக ஒட்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. எப்படி திரைப்படங்களில் ஒரு காட்சி வந்து இத்தனை மணிக்கு பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஒரு பீரியடில் வந்து நம்ம போஸ்ட் அடித்து ஒட்டுவாங்களோ, கல்யாண வாழ்த்துக்கள் ஒரு பெரிய தலைவர்கள் வர்றாங்கன்னா போஸ்ட் அடித்து ஒட்டுவாங்களோ, அதே மாதிரி லண்டன் தெருக்கள் முழுவதுமே netanyahu வை அரெஸ்ட் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான போஸ்டர்கள் அதிக அளவில் இப்போ பார்க்க முடியுது. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்தி. உலகம் முழுவதும் எதிர்ப்பாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் யாருன்னா அந்த மனிதன் பேர் தான் netanyahu. ஹிட்லரை எப்படி உலக மக்கள் வெறுத்தாங்களோ அதே மாதிரி வெறுக்கப்படக்கூடிய ஒரு நபராக மாறி போய் நிற்கக்கூடிய netanyahu வுக்கு தண்டனை எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வியை மக்கள் வந்து போஸ்டர் ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறது தான் இன்னும் தெரியல. அக்மாடி இந்த யூடியூப் சேனல்ல இருந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு. அந்த வீடியோவை பத்து லட்சம் பேருக்கு மேலே பார்த்தாங்க. சரி, இந்த பத்து லட்சம் பேருக்கு மேலே பார்க்கக்கூடிய ஒரு வீடியோவா, அப்படி என்ன அந்த வீடியோவில் சிறப்பு இருக்குது அப்படின்னு கேட்டால், ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு லேடி சிங்கர் வந்து பாட்டு பாடுறாங்க. அந்த லேடி சிங்கரை பற்றின ப்ரொபகண்டா எப்படி படுத்தப்படுது அப்படின்னா, அவங்க ஹிஜாப் அணியாமல் வந்து பாட்டு பாடுறாங்க, ஈரானுடைய கட்டுப்பாட்டை மீறிட்டாங்க, அவங்களுக்கு ஏழுலேருந்து பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஸோ அவங்க கைது செய்யப்பட்டு விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் பெரிய அளவில் பூமாக பேசப்பட்டது. ஸோ எதை நம்ம பேசணும் எதை நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி இப்போது சோஷியல் மீடியாவில் வரக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பேசுகிற அளவுக்கு இங்கே தள்ளப்பட்டிருக்கும். காரணம் என்னென்னா, இங்கே நியூஸ் அப்படிங்கிறது ஒரு பெரிய டேக் டைவர்ஷன் அப்படிங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அவங்க ஹிஜாப் போட்டால் என்ன, போடாட்டி என்ன, ஈரான் அவங்கள அரெஸ்ட் பண்ணால் என்ன, அரெஸ்ட் பண்ணாட்டி என்ன, அதை தாண்டி மிக முக்கியமான தேவைகள் என்ன இருக்குது. பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மக்களை தொடர்ச்சியாக israel வந்து கொன்று குவித்து கொண்டே இருக்கிறதே, அந்த செய்தியை பற்றி என்ன விவரம்? அங்கே இருக்கக்கூடிய ஆலிவ் மரங்களை முழுவதுமாக அழித்து விட்டார்களே, அதை பற்றிய விவரங்கள் என்ன? அங்கே இருக்கக்கூடிய சைவ அசைவ சாப்பாடு முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து israel தான் தீர்மானிக்குதாமே, அதை பற்றிய விவரங்கள் என்ன? உணவு முறைகள்லேருந்து இயற்கை வரைக்கும் வெஸ்ட் பேங்கில் இருக்கக்கூடிய டோட்டலாக நிலங்கள் எல்லாத்தையுமே israel கைப்பற்றி விட்டதே, அதை பற்றி அந்த அநியாயத்தை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டாங்க? இதெல்லாம் பற்றி பேசாமல் ஹிஜாப் போட்டால் என்ன போடாட்டி என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுகிற அளவுக்கு இங்கே மக்களுடைய மனது அப்படிங்கிறது இங்கே மாறி போய் நிற்கிதுங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்படி ஒரு நிலை இருக்கிறதுனால இதை பற்றி ஏன் யாருமே பேச மாட்டீங்க அப்படின்னு வயநாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர், இந்தியாவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி அவர்கள், ராகுல் காந்தியினுடைய சகோதரி, அவங்க வந்து பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது தன்னுடைய தோள்பட்டை பையில் வந்து பார்த்திங்கன்னா பாலஸ்தீன விடுதலையையும் அந்த தர்பூசணி பழத்திற்கான அந்த சின்னத்தையும் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே தோள்பட்டையில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வங்கதேச இந்துக்களுக்கு ஆதரவான ஒரு பையையும் அவங்க சுமந்து வந்திருந்தாங்க. தொடர்ச்சியாக அம்பேத்கர் பற்றிய பேச்சுக்கள் வந்து இன்னைக்கு நாடாளுமன்றத்தில் இருந்தால் கூட பாலஸ்தீனத்தை பற்றி ஏன் யாரும் பேச மாட்டீங்க, ஏன் மறந்துட்டீங்க, அப்படி ஒரு தேசம் இருக்குது அப்படிங்கிறதையே மறுபடியும் அவங்க கொண்டு வந்த தோள்பட்டை பையில இருந்து தான் இன்னைக்கு பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைங்கிறது மறுபடியும் இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறுச்சு. இதை செய்தி சேனல்கள் வந்து கேர் பண்ணாலும் அதை பற்றி கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அதை பெரிய அளவில் ஃபோட்டோக்களாக பதிவு செய்யலை. செகண்ட் பிரிண்ட் பேஜில் இடம்பெற வேண்டிய செய்திகள் எல்லாமே கடைசி பேஜில் கூட இடம்பெறலை அப்படிங்கும்போது ரொம்ப வருத்தமான செய்தி. ஸோ பிரியங்கா காந்தியை பற்றி யார் பேசாவிட்டாலும் நாம் பேச வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல பதிவு. பிரியங்கா காந்தியை பற்றி பேச வேண்டும் என்பது நோக்கமல்ல, பிரியங்கா காந்தி சுமந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தியை உலக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இது முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ பாலஸ்தீன விடுதலையை பற்றி இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் பெரிய அளவில் பேசுறதுக்கு தயங்காமல் தான் இருக்குது. ஆனால் அதை வெளியிடுவதற்கு தயங்கி கொண்டிருக்கிறது செய்தி சேனல்கள். மிச்சல் ஹிகின்ஸ், இவர் யாருன்னா அயர்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர். அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப ஷாக் ஆனது. israel அப்படிங்கிறது துடை தெரியப்பட வேண்டிய ஒரு நாடு. israel நாட்டினுடைய அம்பாசிடர்கள் அங்கே இருக்கக்கூடிய எம்பசி எதுவுமே எங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடாது, தூக்கிட்டு ஓடி போயிருங்கடா அப்படின்னு இஸ்ரேலை பார்த்து மிரட்டி விட்டுருக்கார். பதிலுக்கு இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டரும் வந்து அயர்லாந்தை பார்த்து கிண்டலும் கேலியும் கலந்த துணியில் பேசியிருக்காங்க. தொடர்ச்சியாக அயர்லாந்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு பெரிய war ஒன்று மூளப்போகுது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் இப்போ பேச பொருளாக மாறி இருக்கு. நார்த் கொரியாவில் எந்தெந்த எம்பசி இருக்குது தெரியுமா உங்களுக்கு? சைனா, Russia, பாகிஸ்தான், இந்த மூன்று நாட்டினுடைய எம்பசி மட்டும்தான் இருக்குது. வேறு நாட்டினுடைய எம்பசி அங்கே கிடையவே கிடையாது. இப்போ இந்தியா வந்து நார்த் கொரியாவோடு நட்புறவு பூண்டு இப்போ எங்களுடைய எம்பசியும் உங்களுடைய நாட்டில் வச்சுக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சுருக்காங்க. அதுக்கான காரணம் என்னென்னா, ஐம்பது ஆண்டு காலமாக இந்தியாவுக்கும் வங்க நார்த் கொரியாவுக்கும் இடையில ஒரு பெரிய உறவு இருந்ததாகவும் தெரியல, எதிரியாகவும் பாவிக்கலை. ரொம்ப தொலைவில் இருக்காங்க அப்படிங்கிறதுனாலயே நம்ம அவங்கள விட்டு விலகியே இருந்தோம். ஆனால் Russia வந்து நார்த் கொரியாவோடு நல்லுறவில் இருக்குங்கிறதுனால Russia மூலியமாக இந்தியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் இடையில ஒரு நல்லுறவை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை உருவாக்குறாங்க. அது மட்டுமல்ல, கூடிய விரைவிலேயே நார்த் கொரியா வந்து பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஒன்றாக மாறுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. உலகத்தில் எந்த கூட்டணியிலையுமே சேராமல் தனித்து நிற்கக்கூடிய நார்த் கொரியா Russia வோடு கொண்டிருக்கக்கூடிய உறவின் காரணமாக Russia வோடு நட்புறவில் எந்தெந்த நாடுகள்லாம் இருக்கோ அவங்களோடையும் தனது நட்புறவை வளர்த்துக்கிறதுக்கு நினைக்கிறாங்க. அதில் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய சில நாடுகளோடையும் அவங்க டைப் பண்ணுறாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு செய்திங்கிறதுனால மக்களுக்கு சொல்லணும். சிரியாவில் ஆசாத் அவர்கள் ஆட்சியில் இருந்தப்போ இப்போது மொத்தமாக ஒரு ஒரு லட்சம் பாடிஸ் வந்து கிடச்சிருக்குங்கிறாங்க. தொடர்ச்சியாக hts குழுவுக்கும் ஆசாத் குழுவுக்கும் இடையில நடந்த போரில் ஒரு லட்சம் அப்பாவி மக்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வி.
சிறைகளில் இருந்து இப்போ ஏராளமான கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவங்களில் ஏகப்பட்ட கிரிமினல்ஸும் இருப்பாங்க, நல்லவங்களும் இருப்பாங்க. இப்போ இந்த நல்லவங்க வெளியில் வர்றது பிரச்சனை இல்லை, இந்த கிரிமினல்ஸ் வெளியில் வந்து அவங்க ஏகப்பட்ட கிரைம்ஸை வந்து சிரியாவில் நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை hts குழு தடுத்து நிறுத்த வேண்டிய தேவையும் அவங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் தாண்டி வேகமாக விரைவாக ஒரு பெரிய ஜனநாயக தேர்தலை நடத்தி சிரியாவை வந்து உலக நாடுகள் மத்தியில் ஒரு அச்சமற்ற ஒரு நாடாக அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு மக்கள் விரும்புகிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய Russia, syria அப்படிங்கிற தேசம் எங்களுக்கு தேவையில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் உங்களுடைய நாட்டில் வந்து நாங்கள் ரெண்டு ஏர்பேஸ் மீது ஆட்சி செலுத்திக்கிட்டு இருக்கோம் இன்ன வரைக்கும். ஆனால் அந்த ஏர்பேஸை காலி பண்ணிவிட்டு நாங்கள் லிபியா பக்கம் போக போகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை இப்போது பரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ Russia வந்து சிரியாவை விட்டு லிபியாவின் பக்கம் போகிறதா, கடாஃபியினுடைய நாட்டுக்கு போகிறதா அப்படிங்கிற கேள்வி, அதற்கான பதில் வந்து கூடிய விரைவில் நமக்கு கிடைக்கும். ஆனாலும் சிரியாவை காலி செய்கிறது Russia அப்படிங்கிற ஒரு தகவல் ரொம்ப இம்பார்ட்டண்டான தகவல். ஆசாத்துக்கு அடைக்கலம் கொடுத்திருக்கக்கூடிய இதே Russia அந்த ஆசாத் அவர்கள் மீண்டும் ஆட்சியில் உட்கார முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்போது சிரியாவை விட்டே வெளியேறுகிறது அப்படிங்கிற சோகமான செய்தியும் பதிவு செய்யணும். சிரிய அகதிகள் ஒரு முப்பது லட்சம் பேர் துருக்கி நாட்டை தேடி ஓடுறாங்க. துருக்கி தொடர்ச்சியாக இந்த குர்திஸ்தான் அப்படிங்கிற அந்த படையை நோக்கி தொடர்ச்சியாக போர் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வேற விஷயம். ஆனால் சிரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் இப்போது பக்கத்து நாடாக இருக்கக்கூடிய துருக்கியை நோக்கி ஓடுறாங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான செய்தி. முப்பது லட்சம் பேர், வெறுமனை ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இல்லை, முப்பது லட்சம் மக்கள் syria அப்படிங்கிற நாட்டை விட்டு ஓடி இருக்காங்க. அப்போ யாரை வச்சு இங்கே வாக்கு பதிவு செய்கிறது, யாரை வச்சு இங்கே ஆட்சி நடத்துறது, யாருக்காக நல்லாட்சி நடத்துறது? மக்களற்ற ஒரு தேசம், அதுக்கு பேர் நாடே இல்லையே, அதுக்கு பேர் சுடுகாடே. அந்த சுடுகாட்டின் மீது ஏறி உட்கார்ந்திருக்கக்கூடிய நபராக hts தலைவர் அமரப்போகிறாரா அப்படிங்கிற கேள்வி. சிரியாவில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மக்களை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களுடைய நிலை என்ன, மற்ற சமூகத்தினருடைய நிலை என்ன அப்படிங்கிறது கேள்விக்குறி. இதெல்லாம் கண்டுக்காம hts குழுவினர் மக்கள் வந்து முப்பது லட்சம் பேர் வெளியேறி இருக்காங்கிறத பற்றிய எந்த விதமான கவலையும் இல்லாமல் சிரியாவை நாங்கள் தான் ஆளுகிறோம் அப்படிங்கிற ஒரு செய்தியை ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய தாலிபான்கள் மாதிரி உலக நாடுகளுக்கு சொல்ல போகிறாங்களா, இல்லை தாலிபான்கள் மாதிரி அங்கே தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ ஆப்கானிஸ்தான் அப்படிங்கிறது ஒரு பீரியடில் எப்படி வந்து அச்சமூட்டக்கூடிய ஒரு நாடாக இருந்ததோ, இன்றைக்கி அது எப்படி வந்து ஒரு ஜனநாயகம் மலர்ந்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்துச்சோ, அதே மாதிரியான ஒரு பிம்பத்தையாவது syria வந்து கூடிய விரைவில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்பலாம். இதெல்லாம் கடந்து ஆரம்ப புள்ளிங்கிறது பாலஸ்தீனத்தினுடைய விடுதலை தான். பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஐந்தாயிரம் மக்கள் இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வேதனை தரக்கூடியது. கூடிய விரைவிலேயே அவங்களுக்கு இஸ்ரேலிடமிருந்து விடுதலை கிடைத்து மிகப்பெரிய அளவிலான ஒரு சுதந்திர வேட்கையோடு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கான சுதந்திரம் அப்படிங்கிறது விரைவில் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய விருப்பம். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.